அந்த மாதிரி சொல்றாரு. நீங்களும் அப்படி கேளுங்க. ஒரு ஊர்ல வந்துட்டு கல்யாணம் ஆக போகுது. யாருக்கு? ஒரு மணவாளன் ஒரு மணவாட்டி கல்யாணம் ஆக போகுது. அப்ப என்னது, மணவாளன்னா மாப்பிள்ளை. மாப்பிள்ளை வர்றதுக்காக என்ன செய்வாங்கன்னா, அந்த காலத்துல யூதர்கள் இஸ்ரவேலர்கள்லாம் எப்ப கல்யாணம் பண்ணுவாங்கன்னா, நம்ம எந்த நேரத்துல பண்ணுவோம்? காலையிலயா நைட்டா? நம்ம எந்த நேரத்துல கல்யாணம் நம்ம ஊர்ல வைப்பாங்க? காலையில தானே வைப்பாங்க. ஆனா யூதர்கள் வந்து நைட்டு வைப்பாங்க, சரியா? அப்போ வந்து நைட்டு வைக்கும் போது எப்பயுமே மாப்பிள்ளைய கூப்பிடணும்னு சொல்லுவாங்களே, அழைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ பொண்ணு இருப்பாங்களே, கல்யாண பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் தான் போய் கூப்பிடுவாங்க, மாப்பிள்ளைய வந்து வர வைப்பாங்க. அப்ப அந்த காலத்துல இந்த மாதிரி கரண்டோ லைட்டோ இல்லாததுனால கையில விளக்கு வச்சுட்டு போவாங்க. அப்பதானே வெளிச்சம் தெரியணும். அப்ப விளக்கு எடுத்துட்டு போவாங்க. அது போல இப்ப 10 லேடிஸ் போறாங்களாம். யாரு? மாப்பிள்ளைய கூப்பிடுறதுக்காக.